வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் இருந்துச்சு. அதாவது 387வது குழுக்கள். இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் திரும்ப 8க்கு 1 தான் வருங்க. நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான வின்னிங் தான் இன்றைக்கி நமக்கு. திரும்ப வந்து நமக்கு 11க்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அது மாதிரி 1ஆம் நம்பர் நமக்கு செம்மையாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி 8ஆம் நம்பர் நம்ம சொன்னோம், கண்டிப்பாக 8ஆம் நம்பர் திரும்ப ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த 2 நம்பர் திரும்ப ஆடுவாங்க. அதாவது 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் திரும்ப ஆடுவாங்க. அதை தான் எதிர்பார்த்தோம் நம்ம. அதை தான் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் திரும்ப ஆடிடுவாங்க. அப்படி ஆடணும்னா 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக 2 நம்பர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பரில் 8ஆம் நம்பர் திரும்ப கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அந்த 6ஆம் நம்பர் அப்படியே பவர் எடுத்து 1ஆம் நம்பர் அடிச்சாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அதனால தான் நம்ம என்ன சொன்னோன்னா, மேலே இருக்கிற 8 1 1 8 1 1 தான் வரணும். இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதை தான் நம்ம நேற்று சொல்லிகிட்டு இருந்தோம், இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. நேற்று வீடியோ பார்க்கறதுக்கும் தயவுசெய்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன நம்பர் கொடுத்தோம் என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? கிளியர் கட்டாக புரியலைன்னா புரியவே புரியாது. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது, ஜெகஜோதியாக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஆரம்பமே கலக்கலாக இருக்கா அப்படின்னு கேட்டால், ஆமாம், காரணம் 244ங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 440, அது போக இன்றைக்கி 811, ட்ரா நம்பர் 660. சரிங்களா? இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன இருக்குது, 244, 440, 811, 660 அப்படின்னா அப்போ நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டபுள்ஸ் தான் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிருக்கு. இந்த டபுள்ஸை வச்சு நாளைக்கு டபுள்ஸ் வருமா வராதா, இல்லை நாளைக்கு இப்போ டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி பேட்டர்ன் வைஸாக நமக்கு என்ன நம்பர் வரும், பேட்டர்னில் நமக்கு என்னென்ன நம்பர்கள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பேசுகிற போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள். சரிங்களா? இதில் எனக்கு ஒரு சில நம்பர் டவுட்டில் இருக்குது. இப்போ நாளைக்கு 9 நம்பர் ஏ போர்டு வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும், 912 அப்படிங்கிற நம்பர் வருமா, மேட்ச் ஆகுமா, அப்படி யாருக்கு வாய்ப்பு இருக்குது? அது மாதிரி ஏதோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இல்லை 9 நம்பர் திரும்ப ஆடுவாங்க, ஆட மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆட வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு திரும்ப வந்து 9 நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 912. ஏன்னா ஏற்கனவே 912 ஆடிருக்காங்க இல்லையா? அதே சேம் டைம் அந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 918ன்னு அடிக்காங்க. அதை நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், 918ன்னு ஒரு நம்பர் அடிக்காங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு 918 12 அப்படின்னு நம்பர் வருதான்னு பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து ஏ போர்டில் நம்ம 9 நம்பர் கொடுக்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக ஆல் போர்டில் கொடுக்குறோம். ஆல் போர்டில் கொடுத்தோம்னா நமக்கு நிறைய இடத்துல 9 நம்பர் மேட்ச் ஆகும். இங்கே வச்சோம்னா என்ன ஆகும், பி போர்டில் 9 நம்பர் வச்சா 918, மேலே இருக்க 918 வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து வச்சோம்னா என்ன ஆகும், 916, 916க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே அப்படி ஆடிக்கிறாங்க. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம சொல்கிறோம் 916 வரக்கான வாய்ப்பு இருக்குது. 9 6 1 இந்த 3 நம்பர் பேஸ் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடினாலும் 1 1 9 6 அதை கணக்கு பண்ணி நமக்கு அந்த கணக்கு 1 9 6 1 6 1 9 அப்படி கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 9 நம்பர் இங்கே பி போர்ட்லேயும் நமக்கு செட் ஆகி சி போர்ட்லேயும் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இல்லை அப்படின்னா ஏ போர்டில் செட் ஆனால் 912ன்னு வரும். இங்கே செட்டில் பண்ண இங்கே வச்சுன்னா 19 819ன்னு வரும். இங்கே வந்துச்சுன்னா உங்களுக்கு 169ன்னு வரும். அப்போ ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, அதை நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வரும் அப்படின்னா ஏ போர்டு எனக்கு தெரிஞ்ச 5ஆம் நம்பர் வரும். எதனால் 5ஆம் நம்பர் வரும் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள் 5 1 5, சரிங்களா? 512. இந்த 512 நம்ம அப்படியே எதிர்பார்க்குறோம். 5 1 2. அப்போ இங்கே ஒரு 5ஆம் நம்பர் வைக்கிறாங்க. 8க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. அப்படி 8க்கு 5 ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா 512 அப்படின்னு வரலாமா? வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சேம் நம்பரை தான் இங்கே வந்து அடிக்கிறாங்க பாருங்கள், 521ன்னு அடிக்கிறாங்க. அந்த 521 நம்ம 512ஆக மாற்றி பார்க்குறோம். அதே மாதிரி 512ங்கிற நம்பர் ஏற்கனவே ஆட்டத்தில் இருக்குது. கரண்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்படி வந்தாலும் நமக்கு 512க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்க, அது வரலன்னு என்னங்க வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு மறுபடியும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 1 3 2 1 3 2. அப்போ நமக்கு இங்கே மறுபடியும் 3ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 318 அப்படின்னு வரும். 312 இல்லைன்னா 312 அப்படிங்கிற நம்பர், அதாவது 683 312 அப்படிங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 3ஆம் நம்பர் மறுபடியும் நமக்கு ஏ போர்டிலே கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான சான்சஸும் கொஞ்சம் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஏதோ உங்கள் கணக்கில் வந்து ஏ போர்டு 5 அல்லது 3 அப்படி 2 நம்பர் கிடச்சுதுன்னா தாராளமாக எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது, வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 4ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் 4ஆம் நம்பர் வருதுன்னா 1ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே 4க்கு 1ன்னு தான் ஆடிக்கிறாங்க, அது நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். 4க்கு 1ன்னு அடிக்கிறாங்க. அதுக்கு மேலே பாருங்கள் 6க்கு 4ன்னு அடிக்கிறாங்க. 6க்கு 4ன்னு ஆடிட்டாங்கன்னா 6ஓடைய பவர் 1 1க்கு 4 தான் ஆடுவாங்க. இப்போ 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர் வருமானா கண்டிப்பாக வரும். ஏன்னா நமக்கு இந்த இடத்துல நமக்கு 4 நம்பர் ஆடினாங்கன்னா நமக்கு என்ன வரும்? ஏற்கனவே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 8 1 வச்சுருக்காங்க. அப்போ 814 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம். 814க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 814 அப்படிங்கிற நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது வந்துச்சுன்னா 4 நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டு வருதான்னு பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பி போர்டில் எனக்கு அதான் வருது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துங்க. 4 நம்பர் 1க்கு 4 அப்படின்னு வரக்கு. இல்லைன்னா 6ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ஓகே, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதான் 816ங்கிற நம்பர். சரிங்களா? ஏற்கனவே 816 அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ஒரு 14 வரணும், இல்லை 16 வரணும். இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 819ன்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க இல்லையா? 819ன்னு கொடுத்துட்டாங்க. 814ன்னு கொடுக்கலாம், 816ன்னு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குறதுக்கான சான்ஸும் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இப்போ இந்த 819ங்கிற நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி 918, 918 தான் 819ங்கிறோம். அந்த மாதிரி ரெண்டு நம்பர் அதே சேம் நம்பரும் நமக்கு கிடச்சிரும். சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கு வந்துருச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிற நம்பர் 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுன்னா 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தான் என்னுடைய கணக்கு பிரகாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரிங்களா? அது உங்களுக்கு ஒத்து வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். பட் அதுலேயும் நமக்கு குறிப்பாக இந்த நம்பர் சிங்கிளில் ஆடினாங்க அப்படின்னா நான் டபுள்ஸ் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே draw number, trial number, old result எல்லாமே டபுள்ஸ் தான்.
சிங்கிள் நம்பர் எதுவுமே இல்லை, எல்லாமே டபுள் தான். நீங்கள் அடித்த ட்ரா நம்பரும் டபுள்ஸ் தான், நான் இப்போ அடித்த ரிசல்ட்டு டபுள்ஸ் தான். அதே மாதிரி இப்போ நாளைக்கு ட்ரா நம்பரும் வந்து பார்த்திங்கன்னா அதே இது டபுள்ஸ் தான் வருது. அதே சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் டபுள்ஸ் தான். அப்படி எல்லாமே டபுள்ஸு, ட்ரையல் நம்பர் டபுள்ஸு, எல்லாமே டபுளாக இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு டபுளுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்கிறத நம்முடைய கணக்கு, சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? சி போர்டில் எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப மறுபடியும் ஸ்ட்ராங்காக வருது. எதனால் 1ஆம் நம்பர் வருதுன்னா நமக்கு ஏற்கனவே வந்து 411 ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, புரியுதுங்களா? மேலே பார்த்தா உங்களுக்கு தெரியும் 411 நம்பர் கொடுத்துருக்காங்க. 411 வரணும். அதே மாதிரி 611 வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ 1ஆம் நம்பர் மறுபடியும் கீழே வைக்கிறாங்கன்னா 611 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 411 611 இப்படி மாற்றி மாற்றி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கீழே வைக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு நம்பர் என்னென்னா இங்கே வந்து பாருங்கள் 211ங்கிற நம்பர் இருக்குது. அதே கணக்கு நமக்கு கீழே வச்சாங்கன்னா 211ங்கிற நம்பர் வரும், சரிங்களா? ரெண்டாம் நம்பர் பேஸ் 211 அப்படிங்கிற அந்த நம்பர் வரும். இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு சி போர்டில் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் வரும். ஏன்னா 3க்கு 3 1ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, 1 1 2 3 1ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த 3 1ஆம் நம்பரை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது திரும்ப ஒரு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. அதுவும் போக இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எப்பயுமே இந்த 3 நம்பருக்குள்ளே வர நம்பர் உள்ளே வந்துடும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த 3 நம்பருக்குள்ளே வர நம்பர் மேக்ஸிமம் உள்ளே வரும். இந்த 3 நம்பர் இப்போ நேற்று என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 1 9 4 கொடுத்தாங்களா? இந்த 1ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் இங்கே உள்ளே கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த 5ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் உள்ளே கொடுக்குறோமா? அதே மாதிரி இங்கே 1ஆம் நம்பர் இருக்கா, அந்த 1ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் உள்ளே கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சேம் நம்பரும் ஆடிடுவாங்க ஒவ்வொரு டைம். அந்த மாதிரி ஆடுனாலாம் இப்போ நாளைக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி 1ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம 1ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன வருதுன்னா 541 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி சப்போஸ் இது வரல அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோன்னா, 7ஆம் நம்பர் வந்து 617 அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அந்த மாதிரி 617 அப்படிங்கிற நம்பர் வருதான்னு பாருங்கள். இங்கேருந்து வந்து 617 612 அந்த மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து நமக்கு மாற்றி வச்சுக்கிறாங்க. இங்கே வந்து 7ஆம் நம்பர் தான் வரும். இப்போ 7ஆம் நம்பர் வந்து 617ங்கிற நம்பர் தான் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 617ங்கிற நம்பர் எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு 617க்கான வாய்ப்பு. இங்கே 612ன்னு போட்டிருக்காங்க, தப்பு. 607ஆம் நம்பர் தான் இங்கே வரணும். இங்கே வந்து 2ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க. 617 அப்படிங்கிற நம்பர் வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு 617க்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி 9 நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். 9 நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ஏன் 9 நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோன்னா அது ஏ போர்டுக்கும் செட் ஆகும், பி போர்டுக்கும் செட் ஆகும், சி போர்டுக்கும் செட் ஆகும். 3 இடத்துக்கும் நமக்கு 9 நம்பர் செட் ஆகும். நாளைக்கு அதில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம டபுள்ஸ் கொடுத்துருக்கோம். அதுவும் அதே கணக்கில் தான் கொடுத்துருக்கோம். 3 இடத்துக்கு செட் ஆகுது. அது ஏதாவது 2 இடத்துல உட்காந்தாலும் டபுள்ஸ் வந்துருங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. இது இருக்கான்னு பாருங்கள். நம்ம கொடுத்தது அப்படியே வரணுங்கிறதுனால இருக்கான்னு பாருங்கள்.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் கொடுக்குறோம். கணக்கு வருது அப்படின்னு நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.